அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு மகளிர், முதலில் பெண் யார்? பெண் இந்த பிரபஞ்சத்தின் அதிசயம், ஆணுக்கு இன்னும் புரிபடாத ரகசியம், மண்ணின் மகத்துவம், மரபின் வேரவள், கவிதையின் கருப்பொருள், காருண்ய ஊற்று, பூமியின் நச்சு, பூவா பூகம்பமா என புரியாத புதிரவள், ஏழாம் சுவையவள், எட்டாம் ஸ்வரம் அவள், ஏவாளின் வழித்தோன்றல், 10ஆம் கிரகம், படிக்கத் தீராத ஏடவள், எழுத இயலாத ஓவியம், வடிக்க இயலாத காவியம். சரி, அப்படிப்பட்ட பெண்ணுக்கு உரிமை அனைத்தும் உரித்தாகிவிட்டதா என்றால், காந்தி எம்மான் கண்ட சுதந்திரம் இன்னும் காட்சிப்படுத்தப்படாமல் வெறும் கனவாகவே. ஆம், நடு இரவில் நகையுடன் நகர்வலம் பெண்ணுக்கு இன்னும் இங்கு சாத்தியம் இல்லை. சத்தியமாய் இங்கில்லை பாதுகாப்பு நடுப்பகலில் விளையாடும் மழலைக்கும். ஆம், இங்குதான் மலரும் முன்பே மொட்டுகள் வீழ்த்தப்படுகின்றன. அமைதி பூங்காவில் செடிகள் விசும்புகின்றன. எங்களை பொறுத்தவரை கள்ளிப்பால் கூட கருணை கொண்டதுதான். ஆம், சில நொடிகளில் சிதைக்காமல் எங்களை சாகடிக்கும். ஆனால் கயவர்தம் கரங்களில் படும் பெண் மலர்களோ அணு அணுவாய் சிதைக்கப்பட்டு உடலும் உள்ளமும் மரணிக்கும் வேதனை உங்களுக்கு தெரியுமா? நிர்பயா, ஆஷிபா, ஆர்த்தி என எங்களின் பெயர்கள்தான் வேறு, வயதுதான் வேறு. ஆனால் எங்களை நீங்கள் பார்க்கும் பார்வை ஒன்றுதான். அதனால் நாங்கள் அடைந்த முடிவும் ஒன்றுதான். பெண்கள் தினமெல்லாம் இங்கு வெறும் சடங்குகளாய், சம்பிரதாயங்களாய். ஆம், இன்னும் அடையவில்லை நாங்கள் ஆனந்த சுதந்திரம் முழுமையாய். நாங்கள் பயணிக்க வேண்டிய பாதையும் நீளம், அடைய வேண்டிய தூரமும் அதிகம். எங்களை நீங்கள் தேவதை என சீராட்ட வேண்டாம், தேவையா நீ என வேரோடு கருவிலே களையவும் வேண்டாம், தெய்வமாக்கி தனிபீடம் அமர்த்தவும் வேண்டாம், அடிமையாக்கி எங்களை ஒதுக்கவும் வேண்டாம், உன்னிலும் உயர்ந்தவளாய் எண்ண வேண்டாம், உன்னிலும் கீழ்ந்தவளாய் மிதிக்க வேண்டாம், உனக்கு நிகராய் உன் சக உயிராய் எங்களை நடத்தினாலே போதும். உரிமையும் கல்வியும் உரித்தாக்குங்கள். அவள் அவளையும் காப்பாள், அவனையும் காப்பாள், அகிலத்தையும் காப்பாள். நன்றி, வணக்கம்.